Part two video வந்துருச்சு பாருங்கள். ஸோ தொடர்ந்து பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ் தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கேம் பார்க்குறதுக்கு வந்துட்டு நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி கேம் தான் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவே இருக்கும்.
வேலு கொஞ்சம் விலகி நின்றா உங்க மண்டை தப்பிக்கும். அமைதி அமைதி அமைதி.
சொல்லவே கூடாது எங்கே எங்கேன்னு. அவ்வளோதான், அவுட்டு.
அவுட்டு தான். பிஸ்கட் கீழே விழுந்தா அவுட்டு. பெரிய பிஸ்கட்டை வெளியே விட்டுறக்கூடாது. அப்படியே கடிச்சு கடிச்சு உள்ளுக்க இழுக்கணும் வாய்க்குள்ள. ஆமா, புரிஞ்சதா?
ரைட் ரைட் ரைட்.
ஆ வேல்முருகன் பிஸ்கட் அவங்க நெத்தியில வைங்க. அஸ்வின் அது நிக்கிற ஒரு அப்புறம் ஒரு ஓரம் அந்த லாஸ்ட்ல யார் உட்கார்ந்துருக்கான்னு கூட எனக்கு தெரியல. நெத்தி நின்றாலும் பரிசுதான். பிஸ்கட் யாருகிட்ட இருக்கோ பரிசு. ஒரு நிமிஷம் சந்தோஷ்,
அவளை பாரு.
பிஸ்கட்டை சாப்பிடணும். ஒரு ரெண்டு பேர்த்துல யாருமே ஒரு ஆள் கீழே விழுந்தாலும் அவுட்டு தான். பிஸ்கட் யாருகிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் பரிசு.
ஏய், இப்படி சொன்னா எப்படா விளையாடுங்க? அப்ப அப்படியே வச்சிருந்தாடா.
அப்படியெல்லாம் வைக்க கூடாது. பிஸ்கட்டை வச்சாலும் அப்படியே கிடையாது. அவங்க பிஸ்கட்டை கடிக்கணும். கடிக்கும் போது கீழே விழுந்தா அவுட்டுன்னு சொல்றேன்.
நொட்டுறக்கா வச்சியாப்பா?
ஏய் இது பண்ண ஏன்டி அங்கேயே வச்சிருக்கியேடா? ஆஹா, அவுட்டு. ஏன் இவ எதுவுமே பண்ண முடியாது அங்கே வச்சா.
ஆட்டல மண்டைய. ஆ,
இதெல்லாம் ரிஸ்கடா ரொம்ப.
கம்முன்னு இருந்தா விடிய விடிய உட்காந்துருக்கேன் கடிக்கணும். ஆ,
நகத்து நகத்து.
ஒரு மாதிரி கம்மு போட்டு
ஏய் ட்ரை பண்ணு, ட்ரை. ஒட்டிக்கிருச்சுல,
யாரா பிஸ்கட் ஒட்டி
வேர்வையில ஒட்டிக்கிருச்சு அந்த பிள்ளைக்கு. அடிக்க முடியாது விடுங்க.
இல்ல இல்ல, அதை கண்டுக்கல, விட்டுடுச்சு. வாயில திறக்காதேன்னா அதைத்தான் செய்யுது.
அது சுத்தி விட்டதுக்கும் அப்படியே சுத்தி விட்ட மாதிரி.
ஏ சாலிடி அடிச்சுக்கிட்டு நீங்க அடி அடிக்க முடியல. யாருக்கு தண்ணி?
தட்டு முட்டை எடுத்து இந்த போட்டி வேணாம்டா. த்ரீ
ஆ கையில போட.
Chandini out, Tharika out, Lokesh முதல் என்ன பாருங்க.
கம்பு இப்போ விழுந்துரும். இப்போ யாராச்சும் ஒரு ஆள் அவுட் ஆயிடுவாங்க.
ஒன் டூ த்ரீ.
இவ்வளவு தூரம் இருக்கலாமா?
அதே மாதிரி ஒரு நிமிஷம் பாட்டா நான் ஒன் டூ த்ரீ சொன்னா கரெக்டா ரெண்டு பேரும் விட்டுருவீங்க. அதெல்லாம் கரெக்டா போய் கம்ப பிடிச்சிருவீங்க. நாங்க சொல்ல மாட்டோம், பாட்டு ஆஃப் பண்ணுவோம். பாட்டு ஆஃப் பண்ணலாம் முடிய முடியாது. நீங்க மாத்தி மாத்தி புடிச்சுக்கிட்டே இருங்க. பாட்டு ஆஃப் பண்ணும்போது ரெண்டு பேர் கையில கம்பு இருக்கணும். கம்பு இல்லைன்னா விட்டு. ஒன் டூ அப்படியே பண்ணு.
ஃபர்ஸ்டே அவுட் ஆயி ரெண்டு விழுந்துருச்சு. மறுபடியும் மறுபடியும்.
நிக்க கூடாது, நிக்காம தான் போகணும்.
அகமதி செல்பவர்களுக்கு
அடுத்த போட்டி அதுதான். கொஞ்சம் சைக்கிள் எடுத்து வர சொல்லுங்க. வேடிக்கை வேடிக்கை பார்க்கறத விட்டுட்டு அடுத்த போட்டி அதுதான். கொஞ்சம் சைக்கிள் எடுத்து வர சொல்லுங்க. வேடிக்கை வேடிக்கை பார்க்கறத விட்டுட்டு.
நெக்ஸ்ட்டு கேம் இருக்குது, இன்னும் நிறையா கேம் இருக்குது. அதனால் வந்துட்டு இது வந்து part two video, part three video வரும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் ஊர் வில்லேஜ், அப்பாவுடைய ஊர் வில்லேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, பாய், டாட்டா.
செல்பவர்களுக்கு.